அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த நிகழ்ச்சி நம்ம பாஸ்டர் ஜான் ஜெபராஜை பற்றி நம்ம பேசிட்டு வந்தோங்க. இப்போது பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு ஆடியோவை வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட அது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அந்த ஆடியோவில் அவர் பேசியிருக்கிறார். அவர் மனவேதனை நடந்த நிகழ்ச்சி தான் அவர் பேசியிருக்கிறார். ஸோ அதை அந்த ஆடியோவை கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அதனால் கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசி தான் ஆகணுங்க. எனக்கு என்ன நினைப்பு வருதுனாக்கா, இந்த கிங்ஸ் ஜெனரேஷன் சர்ச் இருக்குது இல்லையா கோயம்புத்தூரில், அதில் பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கு துணையாக அசிஸ்டண்ட் பாஸ்டராக இருக்கிற அசோசியேட் பாஸ்டர் அப்படின்றாங்க. அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அவர் செய்த செயலெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு நம்ம வேதத்தில் கைப்பா இருக்கிறான் இல்லை, கைப்பா அண்ணா கைப்பா பிரதான ஆசாரியர். அந்த பிரதான ஆசாரியர் தான் எனக்கு ஞாபகம் வருதுங்க. இந்த அண்ணா இந்த கைப்பா என்ன பண்ணுறான், இயேசுவை வந்து இயேசு எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவர் என்ன பேசுகிறாரு என்ன செய்கிறாரு அப்படின்னு ஒரு ஆளை விட்டு அனுப்புகிறான். அவர் என்ன பேசுகிறாரு அதெல்லாம் செய்தியை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆளை அனுப்புகிறான். அந்த அந்த ஆள் பேர் தான் மால்குஸ். அந்த மால்குஸ் காதை தான் ராய பேதுரு வந்து காதை வெட்டுந்து. ஏன்னா இயேசு சாமி எங்கெங்கெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணுறாரோ என்னென்னலாம் செய்கிறாரோ செய்கிறாரோ அதெல்லாம் கேட்டு அந்த காதில் கேட்டுன்னு வந்து கைப்பாக்கு சொன்னாலும் அந்த மால்குஸ்ன்ற ஆள் தான் அவன் வந்து அண்ணா கைப்பானுடைய ஆள். இப்போ இந்த அண்ணா கைப்பா என்ன நினைக்கிறான், இயேசு எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் லட்ச ஆயிரக்கணக்கான ஜனங்கள் திரள் திரளாக கூட்டம் பெருகுதுங்க, மெத்தி எரியுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பேச்சும் அவருடைய பிரசங்கமும் அவருடைய அற்புத அடையாளம் செய்கிற காட்சிகள், அவ்வளோ தைரியமாக போதிக்கிறாரு, அரசாங்கத்தை எதிர்த்து நின்று பேசுகிறாரு. அப்படின்னு அரசாங்கத்தைனா என்ன, நியாயப்பிரமாணத்தை நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டத்திட்டங்களை எடுத்து பேசுகிறாரு தைரியமாக. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உலகமே அவன் பின்னாடி போயிடும் போல இருக்குதே அப்படின்ற எண்ணம் கைப்பாக்கு வந்ததுனால எப்படியாச்சும் இந்த இயேசு ஒழிச்சு கட்டணும், இருக்கவே கூடாது, ஜனமெல்லாம் அவன் பின்னாடியே போகுது, அவன் சொல்கிறதான் கேட்குது அப்படின்ற பொறாமை அந்த வைராக்கியம் வந்ததுனால அவன் என்ன தெரியுமா பண்ணுறான், இயேசுவை பிலாத்துக்கிட்ட கொண்டு போய் மரணத்துக்கு கையளிக்கிறான்.
பிலாத்தும் பார்க்குறான், எப்படியாச்சும் இயேசு விடுதலை பண்ணிடணும்னு சொல்லிட்டு பிலாத்து முயற்சி பண்ணுறான். ஆனால் விட்டாப்படியாக இவனும் என்ன பண்ணுறான், பல சட்ட திட்டங்களை வச்சுக்கிட்டு பிலாத்தை மடக்கிறான். அப்போது அந்த நேரத்தில் கடைசியாக பிலாத்து என்ன சொல்கிறாரு, இவன் கலிலேய நாட்டை சேர்ந்தவனாக இருக்கிறதுனால ஏரோதுக்கிட்ட அனுப்பிடுறாரு. ஏரோதுவும் விசாரித்து ஏரோதுவும் இவர் குற்றம் இவர்கிட்ட எந்த குற்றத்தையும் பார்க்கல அப்படின்னு சொல்லி பிலாத்துக்கிட்டே திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போது பிலாத்துக்கிட்ட கடைசியாக வரும்பொழுது ஏசாமி தீர்ப்புக்காக வந்து நிற்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த கைப்பா என்ன தெரியுமா பண்ணா, எருசலேம் தேவாலயத்தில் இருக்கிற கருவூலத்தில் இருக்கிற அந்த பணத்தை எடுத்து எடுத்துட்டு வர சொல்லி ரெண்டு பேரும் ஆள் அனுப்புகிறான். அனுப்பி அந்த எருசலேம் தேவாலயத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து ஜனங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வர சொல்கிறான். இப்போ எப்படியும் ஒரு கட்சிக்கார் வந்து ஒரு இடத்துல மேடை போட்டு கூட்டினாக்கா இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து கூட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க ஜனத்தை காட்டுறதுக்கு. அது போல் கைப்பா அந்த நாள்லையே பணத்தை கொடுத்து பிலாத்து முன்னாடி ஜனங்களை கொண்டு வந்து நிற்க வைக்கிறான். இப்போ ஜனங்க வந்து பணத்தை வாங்கினாங்க, ஜனங்க வந்து நின்றுட்டாங்க பிலாத்தினுடைய அரண்மனையில். இப்போ தீர்ப்பு நடக்குது. என்னென்னவோ முயற்சி பண்ணுறான் பிலாத்து, ஆனால் நடக்கலை. கடைசியில் இந்த ரத்தம், இந்த இயேசுன்ற ஆள் வந்து ஒரு நீதிமான், இவ இவரை வந்து மரண தண்டனைக்கு உரியவர் அல்ல இவர், அதனால் இவரை நீங்கள் கேட்டதுனால இவரை மரண தண்டனைக்கு இவனை இவரை நான் கையளிக்கிறேன், உங்கள் விருப்பத்துக்கு நான் கையளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரத்தம் என் மேலே என் பிள்ளை மேலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கை கழுவிட்டான். ஆனால் பிலாத்து கைப்பா என்ன பண்ணா, இந்த ரத்தம் எங்கள் மேலேயும் எங்கள் பிள்ளைங்க மேலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சாபத்தை கேட்டு வாங்கிக்கினான். ஸோ கடைசியில் இயேசு சாமி மரண தண்டனைக்கு தீர்ப்பிடப்பட்டார். பாவமே செய்யாத இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு கையளிக்கப்பட்டார். மரண தண்டனை வாங்கி கொடுத்தான் கைப்பா. பாவம் செய்த பரபாசு விடுதலை ஆகிட்டான். இது வந்து எனக்கு நினைப்பு வருதுங்க. இந்த அசோசியேட் பாஸ்டர் வந்து கிங்ஸ் ஜெனரேஷனில் இருக்கிற ஜான் ஜெபராஜிக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டராக இருந்த இந்த அசு அசோசியேட் பாஸ்டர் வந்து என்ன செஞ்சுக்கிறாருன்னா, முதல்ல அவங்க அப்பா இடத்துல வந்து அந்த இடத்த க சர்ச்சின்னு கட்டி இருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி எல்லாமே உள்ளக்கிற பொருளுக்கு எல்லாம் செஞ்சு கட்டியிருக்கிறாங்க. கடைசியில் ஒரு லட்சம் தான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தான் பிரச்சனை ஆரம்பமாயிருக்குது. என்ன பண்ணாங்க கடைசியில் அந்த அந்த ஆடியோவை நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க.
கடைசியில் ஜான் ஜெபராஜை எப்படியாச்சும் கவுக்கணும், எப்படியாச்சும் அந்த சபையை நம்ம கைப்பற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடு மனசுக்குள்ளே இந்த திட்டம் அந்த அசோசியேட் பாஸ்டருக்கு இருந்திருக்குது. யாரை விழுங்கலாமோன்னு கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி அலையிறான் பிசாசு, நம்ம வேதத்தில் படிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் தன் குடும்பத்தினுடைய பிரச்சனையை, அவர் பாவம் எதுவும் செய்யலைங்க, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, மனைவிக்கும் தனக்கும் இருக்கிற அந்த பிரச்சனைய நண்பனாச்சே நம்பி சொல்லிட்டார். தன் உள்ளத்தில் இருக்கிற அந்த வேதனையை பகிர்ந்து கொண்டார். இதை அந்த அசோசியேட் பாஸ்டருக்கு சாத்தானுக்கு கேட்டு திறந்து விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இத்த சாதகமாக வச்சுக்கிட்டு உன் கணவர் இப்படி இப்படியெல்லாம் சொல்கிறாரு, உன்னை பற்றி இப்படி இப்படியெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு மனைவி பற்றி போய் சொல்லி அந்த நேரத்தை இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குதுங்க, போராட்டம் நிறைய வந்திருக்கு, மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கோம். இவர் சபையை நடத்தாத மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, சபை கிட்ட வர சபையை நடத்தாத மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க. யாரு? இந்த அசோசியேட் பாஸ்டரும் மனைவியும் அவங்க குடும்பத்தார் சேர்ந்தவங்களும் அசோசியேட் பாஸ்டருடைய ஆட்கள் இருக்கிறாங்க பாரு, அவனை சேர்ந்த ஆட்கள், இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் ஜான் ஜெப ஜெபராஜ சர்ச்சு நடத்த விடாத மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவரும் மூணு மாதம் விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் மன உளைச்சல் ஏ ஏற்பட்டிருக்கு. அவரே சொல்கிறாரு, தற்கொலை செஞ்சுக்கலான்னு மூணு நாலு முறை எனக்கு எண்ணம் வந்துச்சு, ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு அவருடைய மனவேதனையை சொல்கிறாரு, அந்த ஆடியோவில் சொல்கிறாரு. ஸோ இந்த அசோசியேட் பாஸ்டரு சர்ச்சில் இருக்கிற சர்ச்சு புதுசாக கட்டுறதுக்கு எண்பத்தி ஏழு லட்சம் அவங்க சேகரித்து வச்சுருக்கிறாங்க. அதுக்குன்னு தனியாக சர்ச்சிலே ட்ரஸ்ட்டு இருக்குதான். அந்த ட்ரஸ்ட்டு தான் அந்த பணத்தை வந்து நிர்வாகம் பண்ணுது. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் கிடையாதான். இப்போ இந்த அசோசியேட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் இல்லாத நேரத்தில் அந்த ட்ரஸ்ட்டுக்கிட்ட போயிட்டு பணத்தை கேட்டு பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு வாங்கின்னு வந்து அவங்க மனைவி கிட்ட கொடுத்துருக்குறாங்க. மனைவி கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பும் போய் அந்த பணத்தை வாங்கின்னு வந்துட்டாங்களாம். அந்த பணத்தை வாங்கின்னு வந்துட்டு இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, நிறைய யூடியூப் சேனலை குற்றப்படுத்துகிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துருக்கிறாரு. என்னென்னு கொடுத்துருக்கிறாரு? ஜான் ஜெபராஜை பற்றி நீ என்னென்ன பாரு, அவன் இப்படி இப்படியெல்லாம் வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பழகிட்டு இருக்கிறான், அவன் பாரு இப்படி முத்தம் கொடுத்துருக்குறான், இந்த பாரு இந்த போட்டோ, அந்த போட்டோவெல்லாம் அவன் கே ஸ்டுடியோவில் கொண்டு போய், இன்றைக்கி தான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு இல்லையா, இல்லாதது இருக்கிற மாதிரி செய்யும், இருக்கிறது இல்லாத மாதிரி செய்யும் இல்லையா, அந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் டெக்னாலஜி எல்லாம் இப்போ வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ கேமரா மூலியமாக ரியலாக நடக்கிற மாதிரியே ஃபோட்டோ பிடிச்சி அந்த சர்ச்சில் இருக்கிற மெம்பர்ஸுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாரு, ஜான் ஜெபராஜ் இல்லாத நேரத்தில் இந்த ஃபோட்டோவை அந்த சர்ச்சில் இருக்கிற வாட்ஸ்அப்பில் இருக்கிற எல்லா குரூப்புக்கும் அனுப்பிட்டுக்கிறாங்க. அனுப்பிட்டு பாரு, இந்த உங்கள் நம்ம பாஸ்டர் இப்படியெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு கிளப்பி விட்டாச்சு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சாதாரண ஒரு முத்தம், அது தப்பாகவே இல்லை, தப்பான எண்ணத்தோடவே நான் கொடுக்கல, இது சாதாரணமாக கொடுக்குற ஒரு முத்தம் தானே, தப்பு இல்லையே, தப்பாக நான் நினைக்கலையே அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அப்போ அத்தை தப்புன்னு நினச்சி ஃபோட்டோ பிடிச்சி எல்லா யூடியூப்ஸ்காருக்கும் கொடுத்து, இந்த பாரு இப்படியெல்லாம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துருக்குறான். எல்லா யூடியூபர்ஸ்க்கும் பணத்தை கொடுத்துருக்குறான். பணம் வாங்குனதுனால தான், பணம் வாங்கிட்டா கண்டிப்பாக பேசி தானே ஆகணும், பணம் கொடுத்தவன் கேள்வி கேட்பான் இல்லையா? அதனால் பணம் வாங்கினவன் தான் இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்கிறான். என்ன சொல்கிறான், அந்த மூணு பேர் இருக்கிறான் பாரு, ஒருத்தன் ஆளவாயனாக இருப்பான், இன்னொருத்தன் அப்படியே சட்டி மூஞ்சி மாதிரி இருப்பான், இன்னொருத்தன் அப்படியே கருங்கோர மாதிரி இருப்பான் பாரு. அதில் இந்த சட்டி மூஞ்சி இருக்கும், சட்டி மூஞ்சி மாதிரி இருக்கிறவன் சொல்கிறான், போக்சோ சட்டத்தை அதை தூரம் வச்சுடுங்க, அது அது வேணா அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இவர் இன்னொரு பெண்ணோட கூட முத்தம் கொடுத்தாரு, இதுக்கு வந்துட்டான். இப்போ இப்போ இதுக்கு வந்துட்டான். இப்போ இதெல்லாமே ஊதி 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 இந்த அசோசியேட் பாஸ்டர் என்ன பண்ணுறான், ஜான் ஜெபராஜனுடைய குடும்பத்தை பிரிச்சிட்டான். பிரிக்கணும், குடும்பம் முதல்ல பிரிச்சிடணும், அப்புறம்தான் சபை நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முதல்ல கணவனை மனைவியை பிரிச்சிட்டான். இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பிரிச்சிட்டான். இப்போ அவன் சொல்கிறதான் நிறைய பேர் நம்பின்னு இருக்கிறாங்க, நிறைய பேரும் அவர் மேலே குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பரலோகத்தினுடைய நீதிமன்றம் குற்றம் சொல்லலை, அவர் நீதிமான் தான் பரலோக நீதிமன்றம் தீர்ப்பிட்டு இருக்குது. ஸோ நயவஞ்சகர் எந்த அளவு அண்ணா அண்ணா காய்ப்பா எப்படி இயேசுவை வந்து ஜனங்களெல்லாம் ஒன்றா காசு கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர வச்சு கோஷம் போட்டாங்க, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் எப்படி கோஷம் போட்டாங்க, அதே மாதிரிங்க இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் மேலே பல யூடியூப் சேனலில் யூடியூப்ஸ் வச்சு நடத்துகிறவங்க ஜான் ஜெபராஜ் குற்றம் சொல்கிறாங்க. இது உலகம் முழுசு போயிடுச்சுங்க.
இப்போ அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். பரலோக நீதிமன்றம் அவரு அவரு நீதிமான் அப்படின்னு தீர்ப்பு அளிச்சாச்சு. இப்போ ஜான் ஜெபராஜ தப்பிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போக்சோ வழக்கு அந்த சட்ட திட்டம் அந்த நுணுக்கமெல்லாம் அந்த அசோசியேட் பாஸ்டருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அதுக்கு துணையாக போன பல யூடியூபர்ஸுக்கெல்லாம் இதனுடைய சட்ட திட்டத்தினுடைய நுணுக்கமெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் மேலே அபாண்டமாக பழி போட்டு போக்சோ சட்டத்தில் சிறைச்சாலையில் இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. அண்ணா காய்ப்பா எப்படி பண்ணானோ அதே மாதிரி இந்த அசோசியேட் பாஸ்டர் பண்ணியிருக்கிறான் பாருங்க. ஆனால் நீதி உள்ள நியாயாதிபதி, அவரை அழைச்ச தேவன், ஊழியத்துக்குன்னு அழைச்ச தேவன், அவருக்கு தெரியும் யாரு உண்மை, எங்க தவறு இருக்குதுன்னு அவருக்கு தெரியும். இப்போ தவறு செஞ்ச இப்போ போக்சோ சட்டத்தில் கூட அவருக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் இவர் வந்து எந்த ஒரு தவறுமே செய்யலைன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க போலக்குது. ஆனா தவறு செஞ்ச குற்றவாளி அவங்க தம்பி இன்னைக்கு போக்சோ சட்டத்தில் உள்ள போயிருக்கான். ஸோ இதெல்லாம் ஜான் ஜெபராஜனுடைய மனைவி இதை நல்லா கூர்ந்து கவனிச்சிருக்கணும். அந்த அசோசியேட் வந்து சொல்றத நீங்க நம்பி இருக்க கூடாதுங்க. நீங்க அவனை நம்பி அவன் சொல்ற மாதிரியெல்லாம் கேட்டு அவன் என்னென்ன செய்யறானோ அதெல்லாம் நீங்க முயற்சி பண்ணி செயல்படுத்துனதுனால தான் இன்னைக்கு உங்க கணவர் வந்து சிறைச்சாலையில நீங்க வச்சிருக்கிறீங்க. இப்போ உங்க வாழ்க்கை என்னாச்சு? கேள்விக்குறியாயிடுச்சு இல்ல? அடுத்து உங்க பேச்சு ஏன் கேட்கணும்? இப்போ பெருநரி சிறுநரின்னு இருக்குதுங்க. பெருநரி என்ன பண்ணும், தோட்டத்தில் வந்துச்சுன்னா பழம் காய் பூ பிஞ்செல்லாம் கடிச்சு கொதறி போட்டு துவம்சம் பண்ணிட்டு போயிடும். எது பெரிய நரி. இந்த சிறு நரிக்கு இது பத்தியா, இது மண்ணை தோண்டி அந்த செடியினுடைய வேரை கடிச்சு போட்டுரும். அப்போ வேரை கடிச்சிட்டாக்கா செடி செத்து தானே போயிடும். அதே மாதிரி தான் இந்த அசோசியேட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜனுடைய குடும்பம் என்ற வேரை கடிச்சிட்டான். அந்த குடும்பத்தை அழிச்சு அந்த குடும்பத்தை பிரிச்சுட்டான். அதிகமான கசப்பை உண்டு பண்ணி திரும்ப சேர முடியாத மாதிரியே பண்ணி போக்சோ என்ற ஒரு வழக்குக்குள்ள தன் கணவனை கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்ததுனால, அவன் பேச்சு கேட்டதுனால இன்னைக்கு உங்கள் கணவர் போய் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க.
இப்போ கடவுள் இதெல்லாம் பார்த்துனுக்குறாருங்க. அவருக்கு மறைவானது இந்த பூமியில ஒண்ணுமே கிடையாதுங்க. வெட்ட வெளியா இருக்கு. நம்ம நினைவெல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்குறாரு. நம்ம இருதயத்துல எண்ணமெல்லாம் அவர் ஆராய்ந்து அறிகிறார். நம்ம வேதத்துல பார்க்குறோம். அதனால தயவு செய்து சொல்றேங்க, இந்த மாதிரி குடும்பத்துல குடும்ப பெண்கள் கணவன் மனைவியா கூட இருக்கட்டும், மூணாவது ஆள் இன்னொரு ஆள் வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லும்போது அதை நம்ம கேட்கவே கூடாது. அதை நம்ம அந்த ஆலோசனையை நம்ம கேட்டோம்னா, மனிதனுடைய துர் ஆலோசனை நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு சமாதானம் இருக்காது. நம்ம வாழ்க்கை பறி போயிடும், பறி போயிடுச்சு. பின்ன பண்ண முடியும்? இது வரைக்கும் ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி தான் புருஷனை சிறைச்சாலையில வச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உலகத்துல இருக்கிற கிறிஸ்துவங்களே தான் ஃபர்ஸ்ட் டைம். எந்த அளவுக்கு அந்த அசோசியேட் பாஸ்டர் வந்து வேலை செஞ்சிருக்கிறான் பாருங்க. எல்லாம் சர்ச்சை கட்டுறதுக்கு பணம் காணிக்க அனுப்புனா யார் யார் அனுப்புனாங்களோ அந்த அவங்களுடைய இமெயிலெல்லாம் வாங்கி, இந்த பாரு நீங்கள்லாம் காணிக்க அனுப்பியிருக்கிறீங்க, இவன் வந்து பெண்களோட கூட தவறான முறையிலெல்லாம் நடந்துட்டுருக்கிறான், சர்ச்செல்லாம் கட்டுறதில்லை, தவறான முறையில் செலவு பண்ணிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இமெயிலில் செய்தியுமா அனுப்பிட்டான். அப்போ பணம் கொடுத்தவங்களாம் வந்து கேட்குறாங்க, ஏன்பா நான் சர்ச்சை கட்டுறது தானே அனுப்புனேன், நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கிறீங்களே, இப்படி செய்தி வருதுன்னா அந்த பணம் கொடுத்தவங்களாம் கேட்குறாங்கோ, நாங்கள் கொடுத்த டொனேஷனை திருப்பி கொடுங்கன்னு. அவர் என்ன பண்ணிக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்களே, கேட்குறவங்க கொடுத்து தானே ஆகணும். அவருடைய சொந்த இடத்த நிலத்தை போய் விற்கலான்னு விற்று கொடுத்துலான்னு போனால் அந்த நிலத்தை விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு அசோசியேஷனுடைய பாஸ்டருடைய அப்பா போய் தடை பண்ணுறாரா அந்த இடத்துல. எப்படி இருக்குது பாருங்க.
சாத்தான் கூட்டம்.
ஒரு குடும்பத்தை அந்த ஜான் ஜெபராஜுக்கு ஒரு ஆதரவும் இல்லை, யாருமே இல்லாததுனால ஓட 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 தெருத்தி அடிச்சிருக்கிறாங்க, தெருத்தி அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆண்டவர் பார்க்குறாரு. இதுக்கு அவங்க மனைவியும் துணை போயிருக்கிறாங்க. அவங்க கிட்ட அவங்களும் சரியா குடும்பத்தை நடத்தலை, சமைக்கிறது கிடையாது, கணவனுக்கு கீழ்ப்படிது கிடையாது, மற்றவங்க பேச்சு கேட்கறது, மற்றவங்களோட கூட சேர்ந்துன்னு சரக்கு அடிக்கிறது, இதெல்லாம் ஆண்டவர் பார்த்தாரு. இது இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு ஆண்டவரும் இந்த விஷயத்துக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவாரு, நீ சும்மா இரு அப்படின்னு வசனம் இருக்குது. இப்போ ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஆண்டவரே யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் மீண்டும் வருவாரு, வந்து சபையை நடத்துவாரு. இன்னும் நிறைய ஆத்துமாக்களை ஆண்டவர் கொள்ளை பல கோடா கோடியான ஆத்துமாக்களை கொடுப்பாரு.
தைல குப்பி பரிமள தைல பாட்டில் இருக்குதையா, அதனுடைய மூடி உடைச்சாதான் அதை உள்ள இருக்கிற மனம் வீசும். இப்போ ஜான் ஜெபராஜுக்கு வந்து இது துன்பம் என்ற துன்பம் தான் இது. இந்த அவருடைய வாழ்க்கையில, அவருடைய ஊழியத்தின் பாதையில இந்த தைல குப்பியை ஆண்டவர் உடைச்சிருக்கிறாரு. உடைச்சாதான் அந்த பாட்டில் இருக்கிற அந்த பரிமள தைலம் மனம் வீசும். இதுக்கு மேல்பட்டு வீசும், வீச வைப்பார். ஏன்னா அழைத்தவருக்கு தெரியும், ஒரு நீதிமான் மேல எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவனை தெத்தி அடிக்கணும், எந்த அளவுக்கு அவனை தீர்த்து கட்டணும், ஒன்றும் இல்லாத பண்ணிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டி செய்த எல்லா வேலைக்கும் ஆண்டவர் முன்னின்று அவரே யுத்தத்தை நடத்த போறாரு. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவாரே, நீ சும்மா இரு அப்படின்னு வசனம் இருக்குதுல்ல. இப்ப சகோதரர் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அமைதியா இருக்கிறாரு, கர்த்தர் யுத்தம் பண்ணின்னு இருக்கிறாரு. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. சபை மீண்டும் நடக்கும். உலகத்தில் இருக்கிற எவ்வளோ மக்கள் வந்து அவருக்காக ஜெபிக்கிறாங்க. குற்றம் சொல்ற ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஊழியக்காரர்ல கூட நிறைய பேர் குற்றம் சொல்லியிருந்தாரு. குற்றம் சொல்றவங்க சொல்லிட்டோம், அது நம்மளுக்கு பிரச்சனை. சொல்றவங்க அது அவங்களுடைய ஊழியம். பட் ஆண்டவருடைய பார்வை பாருங்க, அவரை கொண்டு இன்னும் அதிகமான பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போறாரு. அதுக்காக நாம் எல்லாரும் ஜெபிக்கணும். மாரநாதா.